வீட்டுக்கே வரலைங்க சார் எங்கள் வீட்டுக்காரர்.
ஆ.
என்னாச்சு அதான் பயந்துட்டே இருந்தோம். அப்புறம் நேற்று தான் தகவல் வந்து வீட்டில் இருக்கிறதா சொன்னார். நான் வீட்டுக்கு தான் போனேன். அங்கே மதியானம் இருப்பார், நாங்கள் பார்க்கவே இல்லை. எதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்கன்னு தெரியலைங்க சார். கேட்டால் அடைக்கலம் கொடுத்ததுக்கு அப்படின்னு சொல்லி என்னையும் தான் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நான் நைட்டு 12 மணி வரைக்கும் தமிழ்நாடு ஸ்டேஷனில் தான் இருந்தேன்.
ம். ம்.
அப்புறமா விட்டுட்டாங்க. ஆர்டிஓ ஆஃபீஸ் சார் யாரும் வரலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலைல 11 மணிக்கு வர சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்புறம் சார்லாம் கேட்டு சொல்கிறேன்னு இருக்காங்க. எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் யாருமே தப்பு பண்ணல. டிவிகேலேருந்து யாருமே தப்பு பண்ணல. நாங்கள்லாம் மக்களுக்கு நேர்மையாக தான் இருந்தோம்.
உங்கள் கணவரை உள்ள அழைச்சிட்டு போயிருக்காங்க. நீங்கள் இப்போ என்ன சொல்ல வரீங்க? எதுவும் டிமாண்ட் இருக்கா உங்களுக்கு?
அவர் தப்பு செய்யலைங்க சார்.
ஆ.
இல்லைங்க சார், அவர் தப்பு செய்யலை.
ம்.
அவங்க என்ன பண்ணுறாங்க பண்ணட்டும் சார்.
வேற எதுவும் கோரிக்கை வைக்கிறீங்களா? காவல்துறைக்கு எதுவும் கோரிக்கை வைக்கிறீங்களா?
ஆமா சார், அவர் மேல ஒரு கீறல் விழுவக்கூடாதுங்க சார்.
இந்த இது இல்லாம
ஏதோ ஒரு கீறல் விழுந்தா கம்பல்சரி சட்டம் தான் சார் பொறுப்பு.
இதான் பாயிண்டா?
நிஜமா சட்டம் தான் சார் பொறுப்பு. ஏன் அப்படின்னா இவங்க குறுகிய இடத்துல விட்டதுக்கு நாங்க பொறுப்பாக முடியாது. நாங்க கேட்டோம், லைட் ஹவுஸ் கிட்ட கேட்டோம், உழவர் சந்தை கிட்ட கேட்டோம், ஆனா அவங்க கொடுக்கல.
4 இடம் கேட்டாங்க சார்.
இது வந்து போலீஸ் தான் சார் முழுக்க முழுக்க காரணமானது.
ஒரு வாரமா வீட்டுக்கே வரலைங்க சார் அவர்.
நம்ம சொல்ல முடியாது சார். இது வந்து அவங்க தான் பார்க்கணும். இவங்க இப்போ ஒரு கீறல் கூட விழுவக்கூடாதுங்க சார். அவங்க மேல அவங்க பத்திரமா வீடு வந்து சேரணும். அதான் என்னோட கோரிக்கை சார்.
அண்ணே ஒன்னே ஒன்று,
நிஜமா என்னோட கோரிக்கை அதுதான்
அண்ணே ஒன்னே ஒன்று ஒன்றும் இல்லைண்ணே. இப்போ லைட்டர்ஸ் கொடுத்தான்னு வச்சுங்களேன், மக்கள் வந்து எந்த ரூட் தெரியுங்களா? செம்மடை சரிங்களா, வெண்ணமலை, வெங்கமேடு, சர்ச்சு கார்னரு, ஜிஹெச், எல்லா மக்கள் அப்படி அப்படியே பார்த்து அப்படியே கூட போயிருப்பாங்கண்ணே. ரசிகர் கூட்டமே இருக்கட்டும்ண்ணே, அப்படி அப்படியே பார்த்துட்டு அப்படியே அப்படியே போயிருப்பாங்கண்ணே. இவ்வளோ கூட்டம் வந்திருக்காதுங்கண்ணே. அங்கே போட்டிருந்தாங்கண்ணே ஓரளவு தானே, இந்த அளவுக்குலாம் வந்திருக்காதுங்கண்ணே.
4 ரோடு நாங்கண்ணே.
மக்கள் அப்படி அப்படியே பார்த்துட்டு அப்படி அப்படியே போயிருப்பாங்கண்ணே.
சார். எந்த ஒரு ரசிகர் வந்தாலும் பார்க்கணும் தான் சார் நினைப்பாங்க மக்கள். எல்லா மக்களும் அது பார்க்கணும் தான் நினைப்பாங்க.
அண்ணா அது இல்லாம பாதி கிலோமீட்டர்லயே தலைவர் உள்ள போக சொல்லிட்டாங்க.
இது வந்து கூட்ட நெரிசல்னா அது குறுகிய இடத்துல விட்டதான் சார் மிகப்பெரிய தப்பு.
ஒன்றும் இல்லைண்ணே.
அது வந்து இவங்க வன்மையாக நான் கண்டிக்கிறேன் சார்.
பாதி கிச்சியில மூடல
போலீஸ் பாதுகாப்பு இருந்துச்சாமா அங்களுக்குள்ள? போலீஸ்
அங்க போலீஸ் பாதுகாப்பு இல்ல நானும் வீடியோல எல்லாமே பார்த்தோம்.
ஆனா 1 மணி வரைக்கும் நான் இருந்தாங்கண்ணே. அதுக்கப்புறம் யாருமே இல்லைண்ணே.
போலீஸ் பாதுகாப்பு இல்ல, தடியாடி நடத்திருக்காங்க, அது எதுக்கு அடிச்சாங்க என்ன, அதுவும் எங்களுக்கு கேட்டு தெரிஞ்சாகணும் சார்.
எல்லாமே முனியப்பங்கள் தானே இருந்தாங்க. இது வரைக்கும் ஒரு கூட்டம் லட்சம் பண்ணதே இல்லை.
ஏன்னா மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதா போலீஸ். அதை விட்டு தடியாடி நடத்தினா அது என்ன அர்த்தம்? அப்ப மக்கள் எங்க போவாங்க அந்த குறுகிய இடத்துல? சொல்லுங்க பாக்கலாம். நாலு பக்கம் இடம் இருந்தா போலாம், அது வேணா உண்மை. இப்ப இந்த இடத்துல எப்படி சார் போக முடியும்? போக முடியாது, அதுக்கு வாய்ப்பே இல்ல.
உங்க கணவர் ஒரு வாரமா வரலன்னு சொன்னீங்களாம்மா, என்னங்கம்மா அது?
மக்களுக்கு எல்லாம் சேவை செய்யணும். அண்ணன் வராரு, ரவுண்டானத்துல இருந்து அவர் கூடயே தான் வந்தாரு. எங்க போனீங்க அப்படின்னு நேத்து கேட்டதுக்கு நான் அவர் கூட தான் வந்தேன், அண்ணன் கூட. பாக்கெட்ல இருந்த பணம் 20,000 கூட காணோம், நானும் தப்பிச்சிருந்தான் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க சார்.
ம்.
ஒரு வாரம்
உங்க பேர்?
தொண்டர்கள் எல்லாருமே சிக்கிதான் சார் தவிச்சாங்க.
வராருன்னு தெரிஞ்சதுல இருந்தே அவர் சரி வீட்டுக்கே வரல.
வேலை பார்த்துட்டு இருந்தாரா?
வேலை பார்த்துட்டே தாங்க சார்.